வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் செங்கோட்டைக்கு அடுத்து குண்டாறு டேம். இந்த டேமுக்கு கொஞ்சம் தூரத்தில் சூப்பரான ஹில்ஸ் வியூவோட இருபத்தஞ்சி சென்ட், ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கர்னு கொஞ்சம் இடங்கள் பிரித்து கொடுக்குறாங்க. ஒரு கிராமத்தோட பக்கத்துலேயே வந்துடும். மூணு பக்கம் மலை, தெற்கு, மேற்கு, வடக்கு மூணு பக்கம் மலை. பக்கத்துலேயே ஒரு சின்ன கிராமம் இருக்குது. நம்ம இடத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்டரில் கூப்பிடுற தூரத்தில் ஆள் கேட்கும், அவ்வளோ தூரத்தில் ஒரு கிராமம் இருக்குது. அதுலேருந்து ப்ராப்பராக இருபது அடி பாதையோட நம்ம இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. சூப்பரான ஹில்ஸையோட இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சிம்பிளாக குற்றாலம் குண்டாறு டேம் பக்கத்தில் ஒரு ரிசார்ட் கட்டணும்னு நினச்சிங்கன்னா இது சூப்பர் இடம். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி, நம்ம செங்கோட்டை பக்கத்துலேயே வந்துடும். நம்ம இடம் தெற்கு உயர்ந்து வடக்கு தாழ்ந்தும் வடக்கு பக்கத்தில் ஒரு குளத்தோடையும் வாஸ்துபடி பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ ஒரு சிம்பிளாக நீங்கள் இந்த குற்றாலம் ஏரியாவில் ஒரு காட்டேஜ் கட்டுறதுக்கு பர்ஃபெக்டான இடம். கெஸ்ட் ஹவுஸ் போட்டிங்கன்னா சூப்பர் இடம். அந்த தூரமாக தெரியுது தான் குண்டாறு டேமுக்கு போகிற ரோடு. குண்டாறு டேம், மோட்டர் டேமுக்கு போகிற ரோடு பக்கத்தில் வந்துடும். ஒரு சென்ட்டுக்கு எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட்டு நெகோஷியபிள், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். அதாவது வடக்கு பக்கம் ஃபுல்லாக தாழ்வான பகுதி, அதில் ஃபுல்லாக வயல் இருக்குது, ஒரு பெரிய குளமும் இருக்குது. நம்ம இடம் தென் பக்கம் நல்ல உயரமாக இருக்குது. நம்ம இடத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் குண்டாறு டேம் வந்துடும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல இடம். ரெசார்ட் கட்டுறதுக்கு, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி ஃப்யூச்சரில் வந்தால் போனால் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். ஹில்ஸ் வியூ அட்டகாசமாக இருக்கும். மூணு பக்கம் மலைகளோட இந்த இடம் ரொம்ப ரம்மியமாக இருக்கும். ஸோ ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி நம்ம தென்காசி செங்கோட்டை குற்றாலம் பக்கத்தில் வந்துடும். பக்கத்தில் இதில் வீடு கட்டிட்டு இருக்காங்க நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே. ஸோ ஒரு நல்ல இடம். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். Thank you, thank you for வாட்சிங்.